இந்த தமிழக மகளிர் உரிமை மீட்பு பயணம், இந்த இனிய நிகழ்வுக்கு நீங்கள் அனைவரும் இங்க வந்து உட்கார்ந்து என்னை பார்த்து இவ்வளவு சந்தோஷமா சிரிக்கிறீங்க. உங்களை பார்க்க சிங்கப்பெண்ணே எழுந்து வா அப்படின்னு சொன்னோன்னே எத்தனை சிங்க பெண்கள் எழுந்து வந்திருக்கீங்க பாருங்க. அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஏன்னா சாதாரண விஷயம் இல்ல, ஒரு வீட்டுல எவ்வளவு வேலை இருக்கும், சாதாரண விஷயமா? ஒரு வீட்டை நீங்க தான் இருப்பீங்க. ஒரு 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 மீட்டிங்க்கு நம்ம வீட்டுல இருந்து ஒரு ஆண்மகன் போறாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? நான் ஒரு மீட்டிங் கிளம்புறேன் அப்படின்னு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை ஒரு துண்டை எடுத்து போட்டுக்கிட்டு சப்பலை காலில் போட்டுக்கிட்டு ஒன்னு வண்டி இருந்தா பைக் எடுத்துட்டு கிளம்பிடுவாங்க. இல்ல பஸ்ல ஏறி ஒரு 4 பேரோட ஒன்னா ஒரு காரோ பஸ்ல போயிடுவாங்க. நம்ம அந்த மாதிரி கிளம்ப முடியுமா? நம்ப முடியுமாமா? முடியவே முடியாது. அந்த வீடே நம்ம தலையில தான் இருக்குது இல்ல? வீட்டை பூட்டணும், பசங்க எப்ப வருவாங்க தெரியாது, அவங்களுக்கு சமைச்சு வைக்கணும். பசங்க வீட்டுல இருந்தா அவங்கள கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல விடணும், பள்ளிக்கூடத்துல இருந்தா அவங்கள வீட்டுக்கு கூட்டின்னு வரணும், அவங்களுக்கு சமையல் பண்ணணும். பெரியவங்க யாரா இருந்தா சமைச்சு வச்சுட்டு வரணும், மதியானம் யாராவது சாப்பிட வருவாங்கன்னா அவங்களுக்கு சமைக்கணும். இவ்வளோ வேலை இருக்கு. அது மட்டும் இல்ல, மாடு கண்ணு கழனி எல்லாம் இருக்குதா? பால் கறி போய் மைண்ட்ல என்ன ஓடின்னு இருக்கும் உங்க மனசுல? சாயங்காலம் போய் பாலை கறக்கணும், பாலை கொண்டு போய் ஊத்தணும், இருக்குதா? எப்ப முடிப்பாங்க, எப்ப வண்டியில ஏறி வீட்டுக்கு போய் பாலை கறந்து அதை கொண்டு போய் சொசைட்டில ஊத்தணுமா? அதான வேலை. இது வேலைதான். அதாவது நம்ம குடும்பமே பெண்களை நம்பிதான் இருக்குது, நம்மள நம்பிதான் இருக்குது இல்லையா? எல்லா வேலையும் நம்ம பண்ணாதான் உண்டு. அவங்க ஒரே நிமிஷம் போட ட்ரெஸ்ஸ மாத்துனாங்களா, பேண்ட்டை போட்டாங்களா, வேட்டிய போட்டாங்களா, வெளில கிளம்பிடலாம். நம்மளால அது மாதிரி பண்ண முடியாது. என்ன பண்றது? குழந்தைங்களா நம்மளதான் வந்து கேட்கும். சாப்பாடு இல்லைன்னா போய் அப்பாவை கேட்பாங்களா? என்ன பண்ணுவாங்கம்மா, என்னம்மா காலைல ஒண்ணுமே பண்ணி வைக்கல, இட்லி இல்ல, சோறு இல்ல, கஞ்சி இல்ல, எதுவுமே இல்ல. அப்பாவை கேட்க மாட்டாங்க. அந்த காசு அவர் கொடுக்கணும், அவர் கொடுத்துருக்கவே மாட்டாரு. அது எங்கன்னா டாஸ்மாக் போயிட்டு இருக்கோம். அதனால வீட்டுல சாப்பாடு இல்லை, இப்ப எது துணி இல்லை, எதனால அம்மாவை தானே குழந்தைங்க கேட்குங்க. அதான் நம்ம அந்த நம்ம குடும்பத்தையே, அதனாலதான் நம்ம குடும்ப தலைவி. என்ன தலைவின்னா என்ன, எல்லா வேலையும் நம்ம தான் செய்யணும். குடும்ப தலைவருக்கு வேலையே இல்லை. ஒரு தலைவர்னு முதல்ல எழுதி போட்டுக்குவார், அடுத்ததா இருக்க குடும்ப தலைவிக்கு தான் அத்தனை வேலையும் இருக்கிறது. அதையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு நீங்க இவ்வளவு பேர் வந்து இன்றைக்கு இந்த தமிழக மகளிர் உரிமை மீட்பு பயணம் அந்த விஷயத்துக்காக இது நிறைய விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்குது நாட்டுல? நான் என் வீட்டை பாத்துக்கிறேன், என் குடும்பத்தை பாத்துக்கிறோம், குழந்தைய பாத்துக்கிறீங்க. அப்ப நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிந்து கொள்வதற்காக நீங்க எல்லாரும் இங்க வந்திருக்கீங்க பாருங்க. உங்களுக்கு தான் முதல் கைத்தட்டல்.